Tenth standard மேத்தமேட்டிக்ஸ்லேருந்து இந்த வீடியோவில் நாம் ஒரு யூனிட் பார்க்க போகிறோம். இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் mathematics புக்கும் இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் mathematics புக்கும் இருக்குது. நாம் பார்க்க போகிற யூனிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா Trigonometry, அதாவது முக்கோணவியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நமக்கு சிக்ஸ்த்து யூனிட்டாக கொடுத்துருக்குறாங்க டென்த்து ஸ்டாண்டர்டில். ஸோ இதுலேருந்து வந்து நிறைய இம்பார்ட்டன்ட் sums வந்து நமக்கு எக்ஸாமுக்கு வர இருக்குது. ஸோ இந்த யூனிட் வந்து நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தரோவாக வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து Trigonometry நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, முக்கோணவியல் தெரியணும் அப்படின்னு சொன்னோன்னா, அது என்ன வகையான முக்கோணம், அதில் என்னென்ன ரேஷியோஸ் இருக்குது அப்படின்ற ஒரு பேசிக் வந்து நமக்கு கம்ப்ளீட்டாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ முக்கோணவியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு வந்து செங்கோண முக்கோணம் தான். அதாவது நம்ம வந்து இங்கிலீஷில் அதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள்னு சொல்லுவோம். ஸோ இந்த செங்கோண முக்கோணத்தை வச்சு தான் ட்ரிகனோமெட்ரின்ற சாப்டர் ஃபுல்லாகவே நமக்கு வந்து கவர் ஆகும். இந்த செங்கோண முக்கோணம் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து மெயினாக மூணு ரேஷியோ இருக்குது. அதாவது மூன்று விகிதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். இங்கிலீஷில் மூணு ரேஷியோ இருக்குது. சைன், காஸ், டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே நமக்கு ஒரு முக்கோணம் அப்படின்னா அதில் வந்து மூன்று கோணங்கள் இருக்குது அப்படின்றது தெரியும். அதே மாதிரி மூன்று பக்கங்கள் இருக்குது அப்படின்றதும் நல்லாவே தெரியும். ஸோ இந்த கோணங்களையும் இந்த பக்கங்களையும் வச்சு உருவாக்கப்பட்டது தான் விகிதங்கள், அதாவது ரேஷியோஸ். அந்த விகிதங்களோட அளவு பார்த்தோம்னா ஜீரோ டிகிரி இருக்கும். ஜீரோ டிகிரிலேருந்து தொண்ணூறு டிகிரிக்குள்ளே தான் இருக்கும். Maybe thirty degree, forty five degree, sixty degree, twenty degree, eighty degree அந்த மாதிரி இருக்கலாம். Because நாம் அந்த முக்கோணவியல் எடுத்துக்கிறதே வந்து என்ன தான் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், அதாவது செங்கோண முக்கோணம் தான் எடுத்துக்கிறோம். ஸோ அதிகபட்சம் நைன்டி டிகிரி வரைக்கும் தான் நம்ம வந்து இதில் sums எல்லாமே நம்ம வந்து போடுவோம். ஸோ பக்கங்களையும் கோணங்களையும் வச்சு நமக்கு முக்கியமாக மூணு ரேஷியோ இருக்குது. அதன் பிறகு அதை ஃபாலோ பண்ணி அதோட ரெசிப்ரோக்கல் ரேஷியோன்னு சொல்லிட்டு ஒரு மூணு இருக்குது. மொத்தமே ஆறு விகிதங்கள் தான். அந்த சிக்ஸ் ரேஷியோஸ் வச்சு தான் இதில் ஃபாலோ அப் sums எல்லாமே நாம் வந்து ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். வாங்க இந்த யூனிட் எப்படி இருக்குது, என்னென்ன நாம் தெரிஞ்சுக்கணும் பேசிக்காக அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ணலாம். ஸோ இப்போ இதுதான் வந்து செங்கோண முக்கோணம். ஒரு செங்கோண முக்கோணம் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதில் வந்து ஒரு கோணம் வந்து செங்கோணமாக இருக்கும், மற்ற இரண்டு கோணங்களும் வந்து குறுங்கோணமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த செங்கோணத்தின் எதிர்பக்கம் இந்த லைன் வந்து கர்ணம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஹைப்போடென்யூஸ் இங்கிலீஷில், இது வந்து கர்ணம்னு தமிழில் சொல்லுவோம். ஸோ இந்த செங்கோண முக்கோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது அடுத்துள்ள பக்கம், அட்ஜசன்ட் சைடு. இப்போ கர்ணம் இருக்கு இல்லைங்களா, கர்ணத்துக்கு நேர் எதிரில் இருக்கிறது எதிர்பக்கம், ஆப்போசிட் சைடு. இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி தான் இந்த முக்கோணவியல் ஃபுல்லாகவே நம்ம வந்து படிக்க போகிறோம். ஸோ செங்கோண முக்கோணம், இது வந்து செங்கோணம். இந்த செங்கோணத்துக்கு நேர் எதிரில் இருக்கிற இந்த பெரிய பகுதி வந்து கர்ணம். இந்த செங்கோண முக்கோணத்திலே பெரிய பகுதி வந்து கர்ணம் தான்.
ஸோ செங்கோண முக்கோணத்துக்கு எதிரில் இருக்கிற பெரிய பகுதி கர்ணம். கர்ணத்துக்கு ஆப்போசிட்டில், அதாவது கர்ணத்துக்கு நேர் எதிரில் இருக்கிறது எதிர்பக்கம், ஆப்போசிட் சைடு அப்படின்னு சொல்லுவோம். செங்கோண முக்கோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது அடுத்துள்ள பக்கம், அட்ஜசன்ட் சைடுன்னு சொல்லுவோம். ஏன் இந்த மாதிரி பக்கங்களை குறிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த வார்த்தைகளை வச்சு தான் இந்த விகிதங்களை நாம் எழுத போகிறோம். நாம் முக்கியமாக மூணு விகிதம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? Sine theta, cos theta, tan theta. இப்போ சைன் தீட்டான்ற விகிதத்தை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, எதிர்பக்கம் பை கர்ணம். அதாவது எதிர்பக்கம்ன்றது இது, கர்ணம்ன்றது இது. அதான் வந்து சைன் தீட்டா. அதாவது இங்கிலீஷில் ஆப்போசிட் சைட் பை ஹைப்போடெனியூஸ். அதே மாதிரி காஸ் தீட்டா அப்படின்னா அடுத்துள்ள பக்கம் by Karnam, adjacent side by hypotenuse. இது வந்து இங்கிலீஷ் மீடியம் பசங்களுக்காக. டேன் தீட்டா அப்படின்னு பார்த்தோன்னா இங்கே போட்டிருக்கிறேன் பாருங்கள். டேன் தீட்டா வந்து எப்படின்னா சைனையும் காசையும் வச்சு தான் டேன் வருது. அதாவது sine theta divided by cos theta அப்படின்னு எழுதணும்னா சைன் தீட்டாவுக்கு என்ன வாய்ப்பாடு? எதிர்பக்கம் பை கர்ணம் டிவைடட் பை காஸ் தீட்டாவுக்கு என்ன வாய்ப்பாடு? அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். ஸோ கர்ணம் கர்ணம் கேன்சல் ஆகிடும். ரிமைனிங் இருக்கிறது எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். இதுதான் வந்து டேன் தீட்டா, அதாவது opposite side by adjacent side. So இதுதான் நமக்கு வந்து மூன்று முக்கியமான விகிதங்கள். அடுத்தது அடுத்த ஒரு மூணு இருக்குது. இந்த மூணு தெரிஞ்சாலே அடுத்த மூணு நம்ம என்ன செஞ்சிடலாம், நாமளே எழுதிடலாம். அதாவது கொசிக்கன் தீட்டா. கொசிக்கன் தீட்டா அப்படின்றது சைன் தீட்டாவோட ரெசிப்ரோக்கல். இப்போ சைன் தீட்டாவோட ரெசிப்ரோக்கல்னால் சைன் தீட்டாவை எப்படி எழுதலாம்? ஒன் பை சைன் தீட்டான்னு எழுதணும்னா அதான் வந்து கொசிக்கன் தீட்டா. ஸோ அப்போ சைன் தீட்டாவோட ரேஷியோவும் என்னவா மாறும்? தலைகீழாக மாறும். எப்படி மாறும்? கர்ணம் பை எதிர்பக்கம் அப்படின்னு மாறும். அதான் வந்து கொசிக்கன் தீட்டா. அதே மாதிரி சீக்கன் தீட்டா அப்படின்றது காஸ் தீட்டாவோட ரெசிப்ரோக்கல் ரேஷியோ. ஸோ அப்போ ஒன் பை காஸ் தீட்டான்னு போட்டோம்னா அதான் சீக்கன் தீட்டா. அப்போ அதோட விகிதத்தையும் நாம் வந்து தலைகீழாக எழுதுகிறோம், கர்ணம் பை அடுத்துள்ள பக்கம்னு எழுதுகிறோம். அடுத்தது காட் தீட்டான்னு ஒன்று இருக்குது. அது வந்து டேன் தீட்டாவோட ரெசிப்ரோக்கல். இப்போ டேன் தீட்டாவை நம்ம என்ன செஞ்சோம்? சைன் தீட்டா பை காஸ் தீட்டான்னு போட்டு எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம்னு எழுதணும் இல்லையா? இதை அப்படியே திருப்பி போட்டுக்கணும். காட் தீட்டாவுக்கு என்ன வரும்? Cos theta by sine theta அடுத்துள்ள பக்கம் பை எதிர்பக்கம் அப்படின்னு எழுதிக்கணும். ஸோ இது வந்து இந்த ஒரு முக்கோணத்தை வச்சு நம்ம என்ன செஞ்சிடலாம், முக்கோணம் அதோட பக்கங்களை வச்சு இந்த ஆறு விகிதங்களையும் எழுதிடலாம். அதுலேயும் குறிப்பாக இந்த ரெண்டு விகிதங்கள் தெரிஞ்சால் மட்டுமே டேன் தீட்டாவும் எழுதிடலாம். இந்த மூணையும் வச்சு ரெசிப்ரோக்கல் மூணையுமே நம்ம என்ன செஞ்சிடலாம், ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணி எழுதிடலாம். ஜென்ரலாக நம்ம வந்து இதை நல்லா பை ஹார்ட் மெமரைஸ் பண்ணி வச்சுக்கணும். சைன் தீட்டா எதிர்பக்கம் பை கர்ணம், காஸ் தீட்டா அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம், டேன் தீட்டா எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம், கொசிக்கன் தீட்டா அப்படியே ரிவர்ஸ் கர்ணம் பை எதிர்பக்கம், சீக்கன் தீட்டா கர்ணம் பை அடுத்துள்ள பக்கம், காட் தீட்டா அடுத்துள்ள பக்கம் பை எதிர்பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து மனப்பாடம் பண்ணிக்கணும்.
அடுத்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா காம்ப்ளிமெண்ட்ரி Trigonometrical ரேஷியோஸ், அதாவது நிரப்பு கோணங்களின் முக்கோணவியல் விகிதங்கள்னு சொல்லிட்டு, அதாவது இந்த யூனிட்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு செட் ஆஃப் ரிசல்ட்டு ஸ்டேட்மெண்ட் வந்து தெரிஞ்சிடணும், ஃபார்முலாஸ் வந்து தெரிஞ்சிடும். அது எல்லாமே பிகினிங்லேயே கொடுத்துட்டாங்க. முன்னாடி வந்து சைன் காஸ் டேன் பார்த்தோம், சீக்கன் கொசிக்கன் காட் பார்த்தோம், எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து காம்ப்ளிமெண்ட்ரி வந்து அந்த காம்ப்ளிமெண்ட்ரி ஆங்கிள் காட்டுறாங்க. அதாவது சைன் நைன்ட்டி மைனஸ் தீட்டான்றது காஸ் தீட்டாவாக மாறும், காஸ் நைன்ட்டி மைனஸ் தீட்டான்றது சைன் தீட்டாவாக மாறும். இது ரெண்டும் அப்படியே நம்ம மேட்ச் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், மனப்பாடம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கொசிக்கன் நைன்ட்டி மைனஸ் தீட்டா அப்படின்றது சீக்கன் தீட்டாவாக மாறுது, சீக்கன் நைன்ட்டி மைனஸ் தீட்டான்றது கொசிக்கனாக மாறுது. அப்போ tan ninety minus theta cot மாறு cot theta, cot ninety minus theta tan theta. இது எல்லாமே நம்ம மெமரி தான் பண்ணி ஆகணும். இதை வச்சு நிறையா sums வந்து நமக்கு வரும். ஈஸியாக வந்து பார்த்துக்கலாம். Sine to cos, cos to sine, cosecant to secant, secant to cosecant, tan to cot, cot to tan. இது ஒரு ரிசல்ட் நம்ம வந்து மெமரைஸ் பண்ண வேண்டியது. அடுத்தது என்னன்னு பார்த்தோம்னா sine theta whole square, sine theta whole the square sine square தீட்டாவாக மாறுது. அதே மாதிரி தான் ஆறு ரேஷியோவுமே cos theta whole the square cos square theta, tan theta whole the square tan square theta, cosecant theta whole the square cosecant square theta, secant theta whole the square secant square theta, cot theta whole the square cot square theta. Same தான் எல்லாமே. ஒரு ரேஷியோவை ஃபுல்லாக ஸ்கொயர் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்ற ஒரு ரிசல்ட் இதில் கொடுத்துருக்குறாங்க. இதை பார்த்த பிறகு நாம் வந்து கீழே ஒரு டேப்லர் காலம் கொடுத்துருக்குறாங்க. ஜீரோ டிகிரியில் என்ன வேல்யூ வரும், தேர்ட்டி டிகிரியில் என்ன வரும், ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் என்ன வரும், சிக்ஸ்டி டிகிரியில் என்ன வரும், நைன்ட்டி டிகிரியில் என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லர் காலம் கொடுத்துருக்குறாங்க. இது ஈஸியாக நம்ம வந்து மெம மெமரி பண்ணுற மாதிரி எளிமையாக இருக்கும். அதாவது zero, thirty, forty five, sixty, ninety இந்த அஞ்சு கோண அளவுகளை நம்ம வந்து மேலே போட்டுக்கிறோம். சைன் காஸ் டேன் இப்போ வந்து ஜீரோ த ஜீரோ டிகிரியில் sine zero zero, sine thirty one by two, sine forty five one by root two, sine sixty root three by two, sine ninety one. காஸ்க்கு பார்த்தோன்னா இது அப்படியே இப்படி மாறிடும், ரிவர்ஸில் மாறிடும். ஒன் இங்கே வந்துடும், ரூட் த்ரீ பை டூ இங்கே வந்துடும், ஒன் பை ரூட் டூ சேமாக இருக்கும், ஒன் பை டூ இங்கே வந்துடும், ஜீரோ இங்கே வந்துடும். அதேமாதிரி டேனுக்கு பார்த்தோன்னா zero, one by root three, one, root three. இதுக்கு வந்து இன்ஃபினிட்டிவ், அதாவது நம்ம வந்து டெஃப் டெரைவ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி. இப்போ இது மூணு நமக்கு தெரிஞ்சாலே அடுத்து கொசிக்கன் சீக்கன் காட் மூணுமே நம்ம என்ன செஞ்சிடலாம், எழுதிடலாம். ஏன்னா இதோட ரெசிப்ரோக்கல் தான் அது இல்லைங்களா. அது எப்படின்னு பார்க்கலாம். அது நெக்ஸ்ட் பேஜில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது எல்லாமே ஃபார்முலா வாய்ப்பாடு மாதிரி நம்ம வந்து மனப்பாடம் பண்ணிக்கணும். இதன் பிறகு அவங்க என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஐடென்டிட்டிஸ் கொடுக்குறாங்க. அதாவது முக்கோணவியல் முற்றொருமைகள் கொடுக்குறாங்க. இது எல்லாமே நமக்கு வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கிறது, மாறவே மாறாது. இதெல்லாம் பயன்படுத்தி தான் நம்ம sums போடுவோம். Sine square theta plus cos square theta equal to one.
One plus tan square theta equal to secant square theta, one plus cot square theta equal to cosecant square theta. இது மூணுமே ஸ்டாண்டர்டான ஐடென்டிட்டிஸ். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம sine square theta plus cos square theta equal to ஒன்ன்றது ஒரு ஐடென்டிட்டி. இதுலேருந்து நம்ம இன்னும் ரெண்டு டிரைவ் பண்ணலாம். என்ன பண்ணலாம்னா, சைன் ஸ்கொயர் தீட்டாவை இங்கே வச்சுக்கிறோம், ப்ளஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டா இந்த பக்கம் போச்சுன்னா என்னவாகும்? ஒன் மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு மாறும். அது ஒரு டிரைவேஷன். அடுத்தது காஸ் ஸ்கொயர் தீட்டாவை இந்த பக்கமே வச்சுக்கிறோம், ப்ளஸ் சைன் ஸ்கொயர் தீட்டா இந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் ஆகும். அப்போ cos square theta equal to one minus sine square தீட்டான்னு derive ஆகும். ஸோ ஒரு ஈக்குவேஷன்லேருந்து நம்ம இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ராவாக என்ன செய்யலாம்? டிரைவ் பண்ணலாம். இதை மாதிரிலாம் நம்ம எல்லாமே பயன்படுத்தி தான் சம் போட போகிறோம். அடுத்தது one plus tan square theta equal to secant square theta, one plus cot square theta equal to cosecant square theta. இது எல்லாமே நம்ம வந்து மனப்பாடம் தான் பண்ணி ஆகணும். அடுத்தது பார்த்தோன்னு சொன்னிங்கன்னா, ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். Sine square theta cos square theta equal to ஒன்று, அதுலேருந்து அடுத்த ரெண்டு எப்படி வருது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி one plus tan square theta equal to secant square theta. இப்போ நமக்கு டேன் ஸ்கொயர் தீட்டா தான் வேணும். அப்போ இங்கே ப்ளஸ் ஒன் என்ன செய்யணும்? ஈக்குவலுக்கு அந்த பக்கம் வந்து மைனஸ் ஒன் ஆகிடும். அப்படி இல்லைனா ஒன் அந்த பக்கம் வச்சுக்கிறோம். டேன் ஸ்கொயர் தீட்டா இங்கே வந்தால் secant square theta minus tan square தீட்டாவாக ஆகிடும், ஈக்குவல் டு ஒன் ஆகிடும். ஸோ ஒரு ஈக்குவேஷன்லேருந்து நம்ம இன்னும் ரெண்டு என்ன செய்யலாம்? டிரைவ் பண்ணலாம். ஸோ இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே நம்ம வந்து மெமரி பண்ணிட்டோம் அப்படின்னா sums போடுறது எல்லாமே நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சிக்ஸ் பாயிண்ட் ஒன் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். Tan square theta minus sin square theta which is equal to tan square theta sin square theta. இதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இது வந்து சப்ட்ராக்ஷனில் இருக்குது ரெண்டும். ஆனால் இங்கே பார்த்தா ரெண்டும் மல்டிப்ளிகேஷன்லாம் வந்துச்சு. இந்த ஈக்குவேஷனை எப்படி இந்த ரைட் ரைட் ஹேண்ட் சைடை எப்படி கொண்டு வரது அப்படின்றதான் கொடுத்துருக்குறாங்க. Tan square theta minus sin square theta which is equal to tan square தீட்டாவை அப்படியே வச்சுக்கிட்டாங்க. இப்போ இந்த சைன் ஸ்கொயர் தீட்டாவை என்ன செய்கிறாங்க? Sin square theta divided by cos square தீட்டாவால் பெருக்கி காஸ் ஸ்கொயர் தீட்டாவால் டிவைட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இது tan square theta, sine square theta by cos square theta நமக்கு என்ன? Sine theta by cos theta நம்ம என்ன படிச்சிருக்கோம்? டேன் தீட்டான்னு படிச்சிருக்கோம். அப்போ sine square theta by cos square theta என்னவாகும்? டேன் ஸ்கொயர் தீட்டான்னு மாறும். ஸோ இந்த பக்கம் வந்து tan square theta into cos square theta, ரெண்டுத்துலேயுமே காமனாக டேன் ஸ்கொயர் தீட்டா இருக்கும். அதை காமனாக வெளியில் எடுத்துடுறாங்க. ஸோ இதை வெளியில் எடுத்துகிட்டா இங்கே ஒன்று இருக்கும், ஒன் மைனஸ் இந்த டேன் ஸ்கொயர் தீட்டா வெளியில் எடுத்துட்டதால காஸ் ஸ்கொயர் தீட்டா மட்டும் இங்கே இருக்கும். So one minus cos square தீட்டான்றது என்ன? Sine square theta. So இப்படி தான் வந்து இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து ரைட் ஹேண்ட் சைடு நமக்கு டிரைவ் ஆகுது. இது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்துடலாம். எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஒன்று இருக்கு இல்லையா? Tan square theta minus sine square theta which is equal to tan square theta into sine square theta. இதை வந்து ப்ரூஃப் பண்ணுறோம், எப்படின்னு பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா சம் வந்து எழுதிக்கிட்டோம். Tan square theta Minus sine square theta. நம்ம வந்து இங்கே வந்து சப்ட்ராக்ஷனில் இருக்குது ஆக்சுவலாக இது. ஆனால் ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தோன்னா மல்டிப்ளிகேஷனாக மாறிடுச்சு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இதை கொண்டு வரதுக்காக டேன் ஸ்கொயர் தீட்டாவை அப்படியே வச்சுக்கிறோம், மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாவை என்ன செய்கிறோம், அப்படியே வச்சுக்கிறோம். ஆனால் காஸ் ஸ்கொயர் தீட்டாவால் மல்டிபிள் பண்ணி அதே காஸ் ஸ்கொயர் தீட்டாவால் என்ன செய்கிறோம், டிவைட் பண்ணுறோம். ஸோ இதை மாதிரி ஒரே வேல்யூவால் மல்டிபிள் பண்ணி டிவைட் பண்ணுறதால இந்த வேல்யூ வந்து சேஞ்ச் ஆகாது இல்லையா? ஸோ காஸ் ஸ்கொயர் தீட்டாவால் மல்டிபிள் பண்ணி அதால் டிவைட் பண்ணிடுறோம். இப்போது டேன் ஸ்கொயர் தீட்டா மைனஸ் இப்போது sine square theta divided by cos square theta அப்படின்னு எழுதலாம் இல்லையா, இன்ட்டு காஸ் ஸ்கொயர் தீட்டா. இது வந்து என்ன செஞ்சுருக்கேன், sine square theta divided by cos square தீட்டான்னு எழுதியிருக்கிறேன். டேன் ஸ்கொயர் தீட்டா மைனஸ் இந்த வேல்யூ என்னது நமக்கு ஜென்ரலாக நம்ம படிச்சிருக்கோம்ல, sine theta by cos theta என்னது, டேன் தீட்டா. ஸோ அப்போ sine square theta by cos square theta என்னது, tan square theta into cos square theta. So இங்கேயும் டேன் ஸ்கொயர் டேன் ஸ்கொயர் இருக்குது, காமனாக அதை வெளியில் எடுத்துடுறோம். டேன் ஸ்கொயர் தீட்டா இன்ட்டு இதை எடுத்துட்டோம்னா இங்கே ஒன்று இருக்கும், ஒன் மைனஸ் இதை எடுத்துட்டோம், ரிமைனிங் வந்து காஸ் ஸ்கொயர் தீட்டா இருக்குது. Tan square theta one minus cos square theta என்ன, நம்ம இந்த ஃபார்முலாலேருந்து டி டிரைவ் பண்ணலாம். Sine square theta plus cos square theta which is equal to ஒன்று. இப்போ நம்மள்ட்ட இருக்கிறது என்ன, one minus cos square theta. அதாவது சைன் ஸ்கொயர் தீட்டா இந்த பக்கம் இருக்குது, ஒன் அப்படியே இருக்குது. இந்த ப்ளஸ் காஸ் ஸ்கொயர் இந்தாண்ட ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது என்னவாகுது, மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டாவாக மாறுது. முன்னாடி பார்த்தோம் இல்லையா, இந்த ஒரு ஈக்குவேஷன்லேருந்து இன்னும் ரெண்டு டிரைவ் பண்ணலாம் அப்படின்னு. Sine square theta which is equal to one minus cos square theta. So இதுக்கு பதிலாக நாம் என்ன போடுறோம், சைன் ஸ்கொயர் தீட்டான்னு போடுறோம். Hence right hand side. இந்த எக்ஸாம்பிள் தான். ஸோ இந்த ஸ்டெப்பு வந்து அவங்க கொஞ்சம் அதில் வந்து கட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் சம் பார்த்தோன்னா எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ரெண்டு, sine A by one plus cos A which is equal to one minus cos A divided by sine A என்பதை நிரூபிக்கவும். இதுவும் ப்ரூஃப் பண்ணுறது தான். ஸோ அந்த சம் எழுதிக்கிறோம். இதை வந்து கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துடலாம். கீழே வந்து இந்த மாதிரி அடிஷனில் வந்திருந்தாலே இதோட கான்ஜுகேட்டால் நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், மல்டிபிள் பண்ணிக்கலாம். So sine A divided by one plus cos A அப்படின்னு இருக்குது. இதோட கான்ஜுகேட் என்ன, one minus cos A divided by one minus cos A. அதால் மேலேயும் கீழே என்ன செஞ்சுக்கிறோம், நம்ம மல்டிபிள் பண்ணுறோம். டினாமினேட்டரில் இருக்கிறதோட கான்ஜுகேட்டால் மேலேயும் கீழே நம்ம வந்து மல்டிபிள் பண்ணணும். இது வந்து நமக்கு ஈஸி மெத்தடாக இருக்கும் எப்போவுமே. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன செய்கிறோம், sine A into one sine A minus sine A into cos A sine A cos A.
Divided by one plus cos A into one minus cos A, அதாவது A plus B into A minus B அந்த ஃபார்மேட்டில் இருக்குது இல்லையா? A plus B into A minus B. அப்போ அதோட ரிசல்ட் என்ன நமக்கு? A square minus B square. இப்போ ஏன்ற இடத்துல என்ன இருக்குது நமக்கு? ஒன்று இருக்குது. அப்போ ஒன்று ஸ்கொயர் மைனஸ் பின்ற இடத்துல காஸ் இருக்குது, அப்போ காஸ் ஸ்கொயர். ஸோ இங்கேருந்து இந்த ஃபார்முலா கொண்டு வந்திருக்கோம். A plus B into A minus B which is equal to A square minus B square. என்னென்னு அந்த அல்ஜிப்ராவில் படித்த ஃபார்முலா இங்கே யூஸ் பண்ணுறோம் பாருங்கள். ஸோ எல்லாமே லிங்க் ஆகுது. இதன் பிறகு நம்ம என்ன செய்கிறோம்? சைன் ஏ, இங்கே சைன் ஏ இருக்குது. சைன் ஏவை காமன் என்ன செஞ்சிடறோம்? வெளியில் எடுத்துடுறோம். அடுத்தது இந்த சைன் ஏ வெளியில் எடுத்துட்டோம்னா இங்கே ஒன்று இருக்கும், மைனஸ் இதை எடுத்தாச்சு, ரிமைனிங் வந்து cos A divided by one minus cos square ஏனா என்ன? லாஸ்ட் சம்மில் அதே மாதிரி பார்த்தோம் இல்லையா? அந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து டிரைவ் பண்ணோம். Sine square theta plus cos square theta equal to one, one minus cos square theta equal to sine. அதாவது இங்கே இது இந்த பக்கமே வச்சுக்கிறோம், ப்ளஸ் காஸ் ஸ்கொயர் இந்த பக்கம் போனால் மைனஸ் காஸ் ஸ்கொயர் ஆகிடுது. அதே தான் இங்கேயும் ஒன் மைனஸ் காஸ் ஸ்கொயர் ஏனா sine square A which is equal to sine sine cancel ஆகிடும், remaining one minus cos A divided by sine square ஏல ஒரு சைன் ஏ போயிடுச்சு, ரிமைனிங் ஒரு சைன் ஏ இருக்குது. Hence right hand side. ஓகேவா? மோஸ்ட்லி நம்ம ஸ்டார்டிங் ஸ்டெப் வந்து என்ன செய்யலாம், அந்த மாதிரி one plus cos A one plus sine A அந்த மாதிரிலாம் ப்ளஸ் வந்து ஒரு டேர்ம் வந்துருந்துச்சுன்னா அதோட கான்ஜுகேட்டால் மேலேயும் கீழே மல்டிபிள் பண்ணிடலாம். அதன் பிறகு டேர்ம் டேர்மாக மல்டிபிள் பண்ணி போட்டு காமனாக இருக்கிறத வெளியில் எடுத்துகிட்டு நம்ம வந்து ரிசல்ட்டை வச்சு அந்த ஸ்டேட்மெண்ட்டை வாய்ப்பாடை வச்சு நம்ம கரெக்டாக வந்து என்ன பண்ணணும், சிம்பிளிஃபை பண்ணி ஆன்சர் கொண்டு வரலாம்.